சுப்ரபாதம், துயிலெழுப்புதல். அன்றைய பொழுது புலர்ந்தது எல்லோருக்கும் தான். செடி கொடிகள் முதலான தாவரங்கள், பறவை இனங்கள், விலங்கினங்கள், மனித சமூகம் என்று அனைவருக்கும் தான் விடியற் பொழுது வருகிறது. சுப்ரபாதம் எல்லோருக்கும் உண்டு. ஆனால் அந்த வார்த்தை முதன் முதலில் உச்சரிக்கப்பட்டது யாரால்? கம்சனின் மந்திரியான அவருக்கு மகாபாவியான கம்சனுடைய பணியாளாக இருந்து கொண்டு அவன் இட்ட பாவச்சோற்றையே உண்டு காலம் கழித்த என் பிறவியும் செந்தாமரை கண்ணனை சேவித்த பின்னர் பாவங்கள் கழிய பெற்றவனாகிறேன். கம்சனுடைய கோரமான முகத்திலே விழித்து வந்த எனக்கு கண்ணனுடைய திருமுகத்திலே விழிக்கும்படியான நல்விடிவு சுப்ரபாதம் உண்டாயிருக்கிறதே, என்னே யான் செய்த தவம். அத்யமே சஃபலம் ஜன்ம சுப்ரபாதாச்ச மேனிச்சா யதுன்னித்ராப்ச பத்ராட்சம் விஷ்ணோர்த்ரக்ஷ்யாம் யகம் முகம் என்றார். இன்று நாம் ஒருவரை ஒருவர் சுப்ரபாதமாயிற்றா என்று கேட்கிறோமே, சுப்ரபாதம் என்கிற இந்த சொல்லை முதன் முதலில் கூறியது அக்ரூர் தான். குரூரம் என்றால் கொடிய மனம் படைத்தவன் என்று பொருள். அக்ரூரர் என்றால் இலகிய மனம் படைத்தவர் என்று பொருள். ஆனால் கண்ணனையும் நம்பி மூத்த பிரானையும் ஆய்ப்பாடியையும் கோபியர்களையும் விட்டு பிரித்து அழைத்து செல்ல அக்ரூரர் வந்திருப்பதால் கோபியர்கள் அக்ரூரருக்கு அக்ரூரக குரூர ஹிருதயக என்று சொல்லி சொல்லி வாய் ஓய்ந்தனர். கண்ணனை விட்டு பிரிய யாருக்குத்தான் மனம் ஒப்பும்? ஸ்ரீ ராமானுஜ சுப்ரபாதம். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்ஹிகம். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்ஹிகம். மாதः சமஸ்த ஜகதாம் மதுகைடபாரே வக்ஷோ விஹாரிணி மனோகர திவ்யமூர்த்தே ஸ்ரீஸ்வாமினிஸ்ரித ஜனப்ரியதானசீலே ஸ்ரீலக்ஷ்மணேஷ தயிதே தவ சுப்ரபாதம் தவ சுப்ரபாதமரவிந்தலோச்சனே பவது பிரசன்ன முகச்சந்திரமண்டலே விதிசங்கரேந்திரவனிதாபிவந்திதே யதிராஜநாத தயிதே தயானிதே. ஸ்ரீரங்கராஜபதபங்கஜயோர் அசேஷ கைங்கர்யமாகலயுதும் சகுதூஹலஸ்த்வம் உத்திஷ்ட நித்யகிருதிமப்யகிலாஞ்ச கர்த்தும் ராமானுஜார்ய பகவன் தவ சுப்ரபாதம்.
பகவன் ராமானுஜாச்சாரியரே, திருவரங்கராஜனின் திருவடி தாமரை இணைகளில் கைங்கரியம் செய்வதற்கு உற்சாகம் கொண்டிருக்கும் தேவரீர் நித்திய கர்மானுஷ்டானங்கள் அனைத்தையும் செய்வதற்கு பள்ளி எழுந்தருளுவீர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி சத்சம்பிரதாய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் தை மாதம் விசாக நட்சத்திரம். நம்மாழ்வார், பிள்ளை திருமலை நம்பி, திருவாய்மொழி பிள்ளை ஆகியோருடைய மாத நட்சத்திரம். திருக்குருகை காவலப்பன் என்னும் ஆச்சாரியரின் திருநட்சத்திரம். அவரை பற்றிய அனுபவத்தை இன்றைய தினம் கருத்தில் கொள்வோமாக. ஸ்ரீமன் நாதமுனிகளின் சிஷ்யர்களில் ஸ்ரீ புண்டரீகாட்சரும் உய்யக்கொண்டார் என்பர். குருகை காவலப்பனும் முக்கியமானவர்கள். ஸ்ரீமன் நாதமுனிகளிடம் இரண்டு நிதிகள் இருந்தன. இறைவனை அடைவதற்கு உறுப்பான பக்தியோகம் ஒன்று, பக்தஸ்வரூப ரூப குண விபூதிகளை தெளிய பேசும் பாசுரங்கள் அடங்கிய திவ்ய பிரபந்தங்கள் மற்றொன்று. முதல் நிதியாலே சேதனன் தான் ஒருவன் மட்டுமே மோட்சமடைய முடியும். இரண்டாவதாலே உலகையே உய்விக்க முடியும். இவற்றில் எது வேண்டும் என்று குருகை காவலப்பனை வினவினார் ஸ்ரீமன் நாதமுனிகள். பக்தி யோகத்தை பெற்று உய்ந்து போகிறேன் என்றார் அவர். அப்படியே உபதேசம் பெற்று உஜ்ஜீவனம் அடைந்தார். உய்யக்கொண்டார் சீடரான ராமமிஸ்ரர் என்னும் மணக்கால் நம்பியால் திருத்தி பணிக்கொள்ளப்பட்டவர்தாம் ஆளவந்தார் என்னும் யமுனை துறைவர். ஒருமுறை மணக்கால் நம்பி ஆளவந்தாரிடம் கங்கை கொண்ட சோழபுரத்திலே யோகத்திலே ஆழ்ந்திருக்கும் குருகை காவலப்பனிடம் அறிந்து கொள்ள வேண்டிய நுண்ணியதான பொருள் ஒன்று உண்டு என்று கூறினார். ஒரு நாள் மணக்கால் நம்பிகள் கூறியதற்கு இணங்க ஆளவந்தார் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு சென்று அங்கே ஒரு குட்டிச்சுவற்றின் அண்மையிலே யோகத்திலே எழுந்தருளியிருந்த குருகை காவலப்பனை எழுப்பக்கூடாது என்ற எண்ணம் கொண்டு அந்த சுவற்றின் வெளிப்புறத்தே நின்று கொண்டிருந்தார். அப்போது குருகை காவலப்பன் தாம் மேற்கொண்டிருந்த யோக நிலையிலிருந்து தெளிந்து, சொட்டை குலத்தில் பிறந்தேர் எவரேனும் இங்கு வந்துள்ளீரோ என்று வினவினார். அப்போது, அடியேன் நாதமுனிகளின் பேரன் யமுனை துறைவன் என்ற திருநாமம் கொண்டவன் என்று ஆளவந்தார் அருளி செய்தார். அப்போது ஆளவந்தார், தேவரீருக்கு பின்புறத்தில் சுவற்றின் மறுபுறம் அடியேன் வந்திருக்க தேவரீர் எவ்வாறு அறிந்து கொண்டீர் என்று பணிவுடன் கேட்டார். அதற்கு குருகை காவலப்பன், நானும் கண்ணனும் ஒன்றாக கலந்து அனுபவிக்கும் போது பெரிய பிராட்டியார் திருமுலை தடத்தாலே நெருக்கி அணைத்தாலும் அவள் முகங்கூட பாராமல் என்னிடமே லயித்திருப்பான் சர்வேஸ்வரன்.
இன்று அவனும் என்னை மறந்து என் கழுத்தை அமுக்கி நாலு மூன்று தரம் அங்கே எட்டி பார்த்தான். இப்படி அவன் பார்க்கும்போது சொட்டை குடியிலே சிலர் வந்தாருண்டாக வேணும் என்று உறுதி செய்தேன் என்று குருகை காவலப்பன் அருளி செய்தார். உடனே அவர் திருவடிகளில் விழுந்த ஆளவந்தார் தாம் வந்த காரணத்தை தெரிவிக்க குருகை காவலப்பனும் ஓர் நாளை ஓலையில் எழுதி அவரிடம் கொடுத்து, அன்றைய தினம் வாரும், நாம் உமக்கு உபதேசிக்கிறோம் என்று சொல்லி அனுப்பி வைத்தார். ஆளவந்தார் தம்முடைய சிஷ்யர்களுடன் திருஅனந்தபுரம் புறப்பட்டு சென்றார். அப்படி திருஅனந்தபுரத்திற்கு அனந்தனை சேவித்து வரும் காலத்தில் தம்முடைய சீடர்களை பார்த்து, குருகை காவலப்பன் நமக்கு யோக ரகசியத்தை அவர் நாதமுனிகள் திருவடியை சென்று சேரும் நாளன்று உபதேசித்தருவதாக கூறி அந்த நாளை குறிப்பிட்டு ஓர் ஓலையும் தந்துள்ளார், அதை கொண்டு வாரும் என்று கூறினார். அவர்களும் அந்த ஓலையை எடுத்து வந்தனர். எந்த நாளில் குருகை காவலப்பன் பரமபதிக்க உள்ளாரோ அன்றைய தினம்தான் திருவனந்தபுரத்தில் எழுந்தருளியிருந்த ஆளவந்தார் அந்த ஓலையை பார்க்க நேரிட்டது. அப்போது நாம் ஒரு புஷ்ப விமானம் பெற்றிலோமே என்று வருத்தம் கொண்டாராம் ஆளவந்தார். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் நாதமுனிகளின் கட்டளைப்படி குருகை காவலப்பன் மூலமாக யோக ரகசியம் வெளி உலகிற்கு அறிவிக்க வேண்டியிருக்க அவரும் திருவுள்ளம் உகந்து ஆளவந்தாருக்கு அந்த நாளை குறித்திட அன்று அவர் திருவனந்தபுரத்தில் இருந்ததால் யோக ரகசியத்தை ஆளவந்தார் குருகை காவலப்பனிடமிருந்து பெற்றுக்கொள்ள இயலவில்லை. சீராரும் மாடத் திருக்கோவலூரதனுள் காரார் கருமுகிலை காணப்புக்கு ஓரா திருக்கண்டேன் என்றுரைத்த சீரான் கழலே உரை கண்டாய் நெஞ்சே உகந்து என்று குருகை காவலப்பன் பேயாழ்வாரையும் இரண்டாம் திருவந்தாதியின் பெருமையையும் பாடி பரவுகிறார். நாமும் இந்நாளில் குருகை காவலப்பன் திருவடிகளை பணிந்து உய்வடைவோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. வைணவ சம்பிரதாய வழக்குச் சொற்கள். சொட்டைக்குளம். ஸ்ரீமன் நாதமுனிகளின் வம்சமானது மகாவம்சம் என்றும் சிரேஷ்டகுலம் என்றும் பிரசித்தி பெற்றது. அதனாலேயே ஸ்ரீ ஆளவந்தாரும் ஜனித்வாகம் வம்சே மகதி என்று அருளி செய்தார். சொட்டைக்குளம் என்றும் போற்றப்படுகிறது. கண்ணனை குலதெய்வமாக உடைய வம்சமாகையால் அது மகத்வம்சம் என்றும் சொல்லப்படுகிறது. அதனால்தான் ஆளவந்தார் ஸ்தோஷ்யாமின குலனம் குலதைவதம் ச தத்பாதாரவிந்தம் அரவிந்த விலோச்சனஸ்ய. வம்ச பரம்பரையாக நமக்கு சேர்ந்த செல்வமாய் நம் குலத்துக்கெல்லாம் ஆராத்தியமாய் இருக்கிற செங்கண்மாலின் திருவடித்தாமரைகளை துதி செய்ய போகிறேன் என்று தெரிவித்தார்.
இதற்கு காரணம் ஸ்ரீ ஆளவந்தார் முதலிகளோடு குருகை காவலம்பன் யோகம் செய்து கொண்டிருக்கிற இடத்திற்கு சென்று அப்பனின் யோகம் கலைந்து விடுமோ என்ற பயத்தால் பின்புறம் நிற்க, சுட்டை குலத்தவர் யாரேனும் வந்தாரும் உண்டோ என்று அப்பன் கேட்டார். அப்போது ஆளவந்தார், அடியேன் யமுனை துறைவன் வந்துள்ளேன் என்று விண்ணப்பம் செய்து திருவடி தொழுது நின்றார். உடனே ஆளவந்தார், அடியேன் சுவர்புறத்தே மறைந்து நிற்க இப்படி அறியும்படி எங்கனே என்று கேட்டார். அதற்கு குருகை காவலப்பன், நம் கண்ணன் சொட்டை குலத்து தெய்வமாகையால் தம் குலமகனை கண்டு திரும்பி பின்புறம் பார்த்தருளினார், அது கண்டு நானும் அறிந்தேன் என்றார். இந்த வம்சத்தில் ஸ்ரீமன் நாதமுனிகளுக்கு முன்பு மூலபுருஷரான ஆங்கீரசர் கிருஷ்ண பக்தர் என்பது ஸ்ருதி பிரசித்தம். சடமர்ஷன, விஷ்ணுவிருத்த, பிரம்மநந்தி, ஈஸ்வரமுனி முதலியவர்களும் மகா யோகிகள், பரம வைணவர்கள் என்று பிரசித்தர்கள். அவர்களாலேயே அந்த குலத்திற்கு மகத்துவம் முன்னாலேயே உள்ளது. ஸ்ரீமன் நாதமுனிகளால் அது மிகவும் அபிவிருத்தி அடைந்து பிரசித்தி பெற்றது. சிரேஷ்ட குலமே சொட்டை குலமாயிற்று. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. மடைப்பள்ளி மகிமைகள். ஸ்தலம் கள்ளழகர் கோவில், மதுரை. மதுரை கள்ளழகர் கோவிலில் சுந்தரராஜ பெருமாளுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்படும் தோசை பிரசித்தம். அரங்கனுக்கு ஸ்ரீரங்கத்தில் தயாரிக்கப்படும் பிரசாதங்கள் தொலை தூரத்திலேயே வாசனை துளைக்கும். இதற்கு மாறாக கள்ளழகருக்கு சாற்றிய பூவும் நைவேத்தியம் செய்த பிரசாதமும் மனத்தினை இழந்துவிடும். கள்ளழகருக்கான நைவேத்தியங்கள் மனத்தை இழந்தாலும் மிகுந்த சுவையாக இருக்கும். கள்ளழகர் கோவில் தோசை. புரட்டாசி சனி. பச்சரிசி இருநூத்தி ஐம்பது கிராம் மூணு பங்கு, கருப்பு உளுந்து எழுபத்தஞ்சு கிராம் ஒரு பங்கு, மிளகு ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, சுக்கு பொடி ஒன்றரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன். செய்முறை: மேற்கூறிய பொருட்களை எல்லாம் போட்டு உரலில் இடித்து தோசை மாவு தயாரிக்க வேண்டும். தேவையான அளவு நீர் ஊற்றி சுத்தமான நெய்யில் வார்த்தெடுக்க வேண்டும். ஊற வைக்கும் கால அளவு மூணு மணி நேரம். குறிப்பு: கரகரப்பாக அரைக்கணும், கெட்டியாக இருக்க வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே ஷஷ்ட்யாः संवत्सराणां मध्ये सोबकृत्नाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे हेमन्तऋतौ मकरमासे सान्त्रमाण पुष्यमासे नवम्यां सुपतितौ स्थिरवासर युक्तायां विशाखानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத்கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.